வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு டூர் போவாங்க. வருஷம் முழுக்க அதை பத்தியே நினைச்சிட்டு இருப்போம்.
அதெல்லாம் ஒரு காலம்.
ரீசெண்டா டூர் போறது அதிகரிச்சிருக்கு. டூர் போகிற இளைஞர்கள் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் மீது திட்டுறதும் நடந்துகிட்டே இருக்கு.
ஆரம்பிக்கலாமா? நாகபதினியா நாகப்பதினியா தொடங்கட்டும் போட்டி.
என்னதான் பண்ணுவீங்க அந்த டூர்ல? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இடத்துக்கு போயிடும், அந்த இடத்துக்கு போயிட்டீங்க, இப்போ போய் என்ன செய்வீங்க?
ஆட்டு கறியில அதுக்கு பிரியாணி
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
போன உடனே அந்த இடத்த பிரமிச்சு பார்ப்போம், இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கா?
அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா இருக்குடா. எங்கடா இருக்கு?
நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரீல்ஸ் வீடியோ அந்த மாதிரி போடுவோம்.
வீடியோ பண்றதுக்குன்னு தான் அப்ப டூரே போறீங்களா?
ஆ.
அவனா நீ?
ரீசெண்டா ரீல்ஸ் பண்ணி போட்ட இடம்
பாண்டிச்சேரி பீச்சில் ஃப்ளிப் பண்ண. அது
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
சும்மா யாராவது ஷூட் பண்ணுங்க. அந்த ஷூட் இல்லடா. நீ யாருடா நீ? டேய்
யாரா நீ?
ஆ.
என்ன கழுதைகளை செத்து போட்டான்.
ஓ
ஓ குரலி வித்தையா?
உண்மை. ஓ நல்லா இல்ல. ஓ நீ உன் பெர்ஃபார்மன்ஸை கரெக்டா பண்ற.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இந்த இதை மெரினாலே பண்ண வேண்டியது தானே, எதுக்கு பாண்டிச்சேரி போய் பண்றீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பாண்டிச்சேரியிலனா வேற விஷயத்துக்கு போனது.
என்ன வேற விஷயமா போனீங்க?
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
பாய்ஸுங்க கூட சில் பண்ணின்னு.
அதான் என்ன சில் பண்ணீங்க?
என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும்.
ட்ரிங்க்ஸ் பண்ணு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
சோ அப்ப போனது பெல்ட் அடிக்கவா என்ன?
ரெண்டு விஷயத்துக்கும்.
ஓகே.
என்ன ஒரு தாட் ப்ராசஸ், என்ன ஒரு தொலை தூர நோக்கு பார்வை சிந்தனை.
இந்த டூர் போறதுல எல்லாமே கூட இது வரைக்கும் யாரும் போகாத இடத்துக்கு நான் போனேன்னு காட்டிக்கணும்னு ஒரு சின்ன ஆசை இருக்கும்.
கண்டிப்பா சார்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
அது வந்து கண்டிப்பா நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும். இவன் மட்டும் எப்படி இந்த இடத்துக்குலாம் போறான், இவனுக்குலாம் எப்படி இந்த இந்த விஷயம் தெரியுது அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க.
எல்லாம் ஒரு பெருமையா பாஸ்.
எனக்கு பெருமைடா எருமை.
மலை மேல போயிட்டு எக்கோ அடிக்கிற இடத்துல என்ன கத்துவீங்க?
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல.
நித்யராஜ் நீ எப்படியாவது வாழ்க்கையில சாதிச்சிட மாட்டியா அப்படின்னு நம்ம கத்துவேன். திருப்பி எனக்கே கொடுக்கும். அது ஒரு நித்யராஜ் நீ எப்படியாவது வாழ்க்கையில சாதிச்சிட மாட்டியா?
எங்க ஒருக்கா சொல்லு. மர்க்கா சொல்லு.
நித்யராஜ் நீ எப்படியாவது வாழ்க்கையில சாதிச்சிட மாட்டியா?
நீ இவ்வளவு தூரத்துக்கு தத்துவம் பேசணும்னு எனக்கு தெரியாம போச்சு.
சும்மா என் ஃப்ரெண்டு பேர் சொல்லி ஏதாவது கெட்ட வார்த்தையில கத்துவேன்.
ஏய் ஃப்ரெண்டு பேர் சொல்லி கெட்ட வார்த்தையில திட்டியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும். ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
இப்போ இவன் ஃப்ரெண்டு தான், மேலே போயிட்டு சும்மா ஜெனிசே நீ ஒரு லூ.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
Love you Jenu.
Okay, அது யார் ஜெனு?
நான் தான் ஜெனு.
ஓ love you Jenu.
எக்கோ கேட்கும் இல்ல, அதான் வேற ஏதோ பொண்ணு சொன்ன மாதிரி நினைச்சுக்கின்னு.
என்ன என்னமாடா நீ?
மதர் மதர் அப்படி கத்துவேன் சார்.
அங்க கத்துவீங்களா? ஏன் அது மதர்?
அது ஏன்னா என் பிராண்ட் ஆயிடுச்சு சார். ஒரு மதர்.
லவ் you Nithya, மாமா is here for you.
யார் பாபாவா?
மாமா மாமா மாமா.
ஓ, நீங்க தாய்ச்சியில அந்த ஊவா?
ஒரே ஒரு தடவை ஊழ விடு பத்திக்குமா?
இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? சந்தோஷமா இருக்காங்க, இதை ஏன் குறை சொல்றீங்க?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான்.
சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்கு வந்து நிறைய போறாங்க.
இளங்கன்று பயம் அறியாதுன்ற மாதிரி நாங்க அதுல போய் ரிஸ்க்ல லைஃப்ல என்ன ரிஸ்க்னு போய் பாத்துட்டு வரதுல எங்களுக்கு ஒரு கிக் இருக்கு.
சரி, விவரமான பையன் நான் சொல்ல.
உங்க என்ஜாய்மெண்ட்னால அடுத்தவங்களோட பாதிப்பை என்னைக்கு தான் நீங்க உணர்ந்திருக்கீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சார், உற்சாக பானம் குடிச்சிட்டு அங்க வந்து யாருமே குளிக்க முடியாது சார். ரொம்ப மோசம் இப்போ.
முடியாது முடியாது, நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
அந்த உற்சாக பானங்கிற பேர்ல இருந்து எடுத்துருங்க.
அது என்ன சோமபானமா நாட்டு சரக்கா?
உற்சாக பானம்.
ஓ, உற்சாக பானம்.
எஸ். ஒரு சந்தோஷத்துல கத்துறது. ஒரு குழந்தைய கூட்டு போனா கூட அந்த குழந்தை கத்தும் இல்லையா?
அதானே உலக வழக்கம்.
ஆனா இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறதுனாலே அது உங்கோட்ட அருவினே நீங்க நினைச்சுக்கிறீங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
கத்துறது உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, இது உள்ளூர் வைத்தெரிச்சல்.
எரியட்டும், ஆனா அணைக்க நான் வர மாட்டேன். ஒரிஜினல் ஃபயர் இன்ஜினுக்கு போன் பண்ணுங்க, அது வந்து அணைக்கும்.
என்னன்னா நாங்க பாட்டுக்கு எங்க அருவி மாதிரி ஜாலியா குளிச்சுட்டு இருந்தோம், இவங்க எல்லாம் ஊர்ல இருந்து வந்து டவுசரை போட்டு ஓ ஓன்னு கத்துறானுங்க, கடுப்பா இருக்கு.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
பாய்ஸ் டூர்ல குடி ஒரு பார்ட்டா இருக்கா இல்லையா?
அப்போஸ் அப்போஸ்ங்க.
குளுக்கோஸா?
A lot of gender issues at home because of this.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
என் பொண்ணு போக முடியல, என்னால போக முடியல, என் பொண்ணு இப்பவும் போக முடியல. என் பையனால பதினஞ்சு டூர் போக முடியுது.
பொறாம
பொண்ணுக்கு அந்த ஸ்பேஸ் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? நீ வீட்டுக்குள்ளே இருங்கிறீங்களா?
என் பொண்ணுக்கு ஸ்பேஸ் கிடைக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்ப அதை தானே பில் பண்ணணும். இவங்களை ஸ்டாப் பண்றதுல என்ன அர்த்தம் இருக்கு?
பின்றால
சென்னையில பப் இருக்கு, கத்துறதுக்குனே உள்ள இடம்.
பப்புக்கு போய் குடி, நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும் உங்க அட்வைஸ்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
சார் ஐடில தான் சார் நானும் வேலை பார்க்கறேன்.
ஐடில இருக்கவன் தான் குடிக்கிறான், ஐடில இருக்கவன் தான் எல்லா தப்பு பண்றாங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை தயவு செஞ்சு கட்டமைக்காது.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஏதோ ஒரு காலத்துல கொஞ்சம் கூடுதல் சம்பளம் வாங்கினாங்கிற ஒரே பாவத்துக்காக இன்னைய வரைக்கும் அவங்கள போட்டு அடிக்கிறது கொஞ்சமும் நியாயம் இல்லை.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
உங்களுக்கு இப்ப என்ன ப்ராப்ளம்னா, ஐடில இவங்களுக்கு மேல் பதவியில இருக்கீங்க, இவர் என்ன லீவு போட்டா அவங்க வேலை பாதிக்கப்படுது, அவ்வளவுதான் உங்க கவலை.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
அன்பிளான்டு சிக் லீவ் போடுறாங்க சார்.
மேடம் நீங்க என்னன்னா ஒரு ஆபீஸுக்கு ஏத்த மாதிரி உன் வாழ்க்கையவே வச்சுக்கன்னு சொல்றீங்க.
தவறுங்க,
பிளான்டு லீவ் பிளான் பண்ணி எடுத்தா எனக்கு பிரச்சனை இல்லை சார்.
பிளான் பண்ணாம கூட எடுப்போம் மேடம்.
நக்கல்யா அவனுக்கு.
நீங்க பிளான் பண்ணாம லீவ் எடுத்தது இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க.
சார் எடுப்போம் சார்.
எடுப்பீங்கல்ல?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
உங்களுக்கு ஆபீஸுக்கு அவன் லீவ் போடாம வரணுங்கிறதுக்காண்டி அவன் டூர் போக கூடாதுங்கிறீங்க. அடே போய்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ.
சார் நாங்களே கூட்டிட்டு போயிருவோம் சார்.
எங்க கூட்டி போவீங்கன்னு சொல்லுங்க.
வாங்க சார், வாங்க சார். இதான் சார் நீங்க கேட்ட ஆறு. எல்லாரும் தொப்பியை கழட்டி என் கையில கொடுத்துட்டு அப்படியே டைவ் அடிங்க.
ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க தானே
குறைக்க தான் கூட்டு வரோம். வாமா என் தங்கமே.
ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க தானே
குறைக்க தான் கூட்டு வரோம். வாமா என் தங்கமே. ஸ்ட்ரெஸ்.
நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க பண்ற அட்டூழியம் ஒண்ணு இருக்கே.
நமஸ்காரம் சார், நல்லா இருக்கீங்களா?
வந்து டூர் வந்து பண்ற ஆர்கனைஸ் பண்றதுன்றதே ஒரு பெரிய கலை.
எத்தனை சிக்கல், எத்தனை டென்ஷன் உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு தாயா தெரியும். எதையும் எடுத்தோமா கவுத்தோமான்னு முடிவெடுக்க முடியாது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.